Praise Lord. இந்த வேதாகமத்தில் நடந்த உண்மையான சம்பவத்தை சொல்ல போகிறேன். இவர் பேர் நோவா. இவர் வந்து நீதிமான், உத்தமன், தேவனோட ஐக்கியமாக இருந்தார். இவருக்கு வந்து இவ்வுலகத்தில் இருந்தவங்க எல்லாமே அசுத்தமாக இருந்தாங்க. இவர் ஒருவர் மட்டுமே உண்மையாக இருந்தார். தே தேவன் வந்து இவருக்கு வந்து முதல்ல கிருபை கொடுத்தாரு. கொப்பை மரத்தில் வந்து இந்த படகு செஞ்சார். அதில் வந்து ம், விலங்குகள், பறவைகள், ஊர்வனைகள்லாம் இது இருந்துச்சு. அது மழை பெஞ்சிச்சு. மொத்தம் நாற்பது நாள் இரவும் பகலும். அதுக்கப்புறமேட்டு வந்து இந்த ம ம- மலை மேலே, அரராத் மலை மேலே வந்து அஹ், உச்சிக்கு வந்துருச்சு. நோவா வந்து பேழை செஞ்ச நீளம் வந்து முந்நூறு முழம், அகலம் வந்து ஐம்பது முழம், உய உயரம் வந்து முப்பது முழம். நூற்றி ஐம்பது நாட்கள் தண்ணி வடி வடிஞ்சிச்சு. கா முதல் தடவை காகம் அனுப்புனாரு. காகம் வந்து கால் வைக்க முடியாம வ- திரும்பி வந்துருச்சு. ரெண்டாவது தடவை வந்து புறா அனுப்புனாரு. புறாவும் அதே மாதிரி த கால் கால் வைக்க முடியலன்ட்டு திரும்பி வந்துருச்சு. மூணாவது தடவை மூணாவது தடவை புறா அனுப்புனாரு. ஒலிவ மர இலை எடுத்துட்டு வந்துச்சு. அஹ் நாலாவது தடவை புறா அனுப்பிச்சாரு. புறா திரும்பி வரவில்லை. ஏன்னா அங்கே தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிருச்சுன்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவருக்கு. இந்த இந்த சம்பவத்தை வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பாவம் நிறைந்த உலகில் பரமன் இயேசு நமக்காக சிலுவை, பாரமான சிலுவையை சுமந்தார். அதனால் நமக்கு கிருபை கிடைத்தது. நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் அஹ் தேவனோட நீதிமான், உத்தமன், தேவனோட ஐக்கியமா இருக்கணும். நோவா நோவா கிடைச்ச மாதிரி நமக்கு கிருபை கிடைக்கும். Thank you.